பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே இம்மைக்கும் மறுமைக்கும் பொதுவான ஒரு நல்ல அமலை தான் நம்ம பார்க்க போறோம். ஒரு பத்து சின்ன வாசகங்களை பார்க்க போறோம். ஆனா இதனுடைய அருமை தெரிஞ்சா தினமும் இதை ஓதுவதை நீங்க கைவிடவே மாட்டீங்க. இதை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் புரைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, யார் இதை வந்து ஒரு நாளைக்கு ஓதி முடிக்கிறாங்களோ அவர்களுக்கு இந்த வாசகங்கள் இம்மைக்கும் மறுமைக்கும் போதுமானதுன்னு சொல்லியிருக்காங்க. இம்மைக்கு போதுமானதுன்னா என்ன அர்த்தம்? இந்த உலகத்துக்கு நமக்கு தேவையான எல்லா விஷயமுமே நம்ம வந்து அதிகமா வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், நமக்கு தேவைக்காக வந்து எவ்வளவோ அமல்களை செய்துட்டு இருக்கோம். ஆனா இதை ஓதுபவர்களுக்கே இம்மைக்கு தேவையான அனைத்தும் கிடைத்திரும். அதே மாதிரி நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களும் இம்மையில இருக்கக்கூடியது விலகக்கூடியதா இருக்கும். அப்போ ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்துல ரெண்டு விஷயம் தேவை. ஒண்ணு நல்லது தேவை, எனக்கு இதெல்லாம் வேணும்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய கெட்டது போகணும், என்னை விட்டு இதெல்லாம் விலகணும்னு கேட்பாங்க. அந்த இரண்டுமே பார்த்தீங்கன்னா இம்மையுடைய பலன். அந்த பலனை நம்ம இந்த வாசகங்களை கொண்டு அனுபவித்துக் கொள்ளலாம். கையோடு மறுமைக்கு தேவையானதையும் வந்து கொடுக்கக்கூடியதா இருக்கு. எப்படி இம்மையில நமக்கு ரெண்டு தேவை இருந்துச்சோ அதே மாதிரி மறுமையில ரெண்டு தேவை இருக்கும். நமக்கு மறுமையில தேவையான எல்லா நல்லதும் இதுவே கொடுத்து விடும். நமக்கு வரக்கூடாத எல்லா கஷ்டத்தையும் இதுவே தடுத்து விடும். அப்ப இரண்டு உலகத்துக்குமே உங்களுக்கு இதுவே போதுமானது. இதனுடைய அர்த்தம் சொல்ல சொல்லவே உங்களுக்கே புரிஞ்சிரும் இதுல இவ்வளோ விஷயம் இருக்குதான்னு சொல்லிட்டு. எல்லாமே குட்டி குட்டி வாசகங்கள் தான், சும்மா ஒரு ரெண்டு ரெண்டு வார்த்தைகள் சேர்ந்த மாதிரி தான் வந்து வரும். இதை நீங்க வந்து பத்து முறை ஓதிக்கொள்ளணும். நம்ம கேட்கும் போதே அதனுடைய அர்த்தத்தையும் சொல்லி கையோடு நம்ம பத்து முறை ஓதிட்டு அந்த நன்மையை பெற்றுக்கொண்டு போகலாம். இப்ப நம்ம ஒவ்வொரு வாசகங்களாக பார்க்கலாம். அதுல முதல் அஞ்சு வாசகங்கள் இம்மைக்கு, அடுத்த அஞ்சு வாசகங்கள் மறுமைக்கு. இப்ப நம்ம முதல் அஞ்சு வாசகங்களை ஃபர்ஸ்ட் பாத்திரலாம். அதுல முதலாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, அஸ்பி அல்லாஹு லிதீனி அப்படின்னு என்ன அர்த்தம்னா, என்னுடைய தீனுடைய விஷயத்தில் அல்லாஹுவே எனக்கு போதுமானவன். அப்ப தீன் சம்பந்தமான எல்லாத்துலயும் அல்லாஹுவே எனக்கு போதும் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப இதை பத்து முறை ஓதிக்கோங்க. அஸ்பி அல்லாஹு லிதீனி. இதை ஓதிட்டு அடுத்த வாசகங்கள் பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்பி அல்லாஹு லிதீனி, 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 அஸ்பி அல்லாஹு லிதீனி. அடுத்த வாசகம் பார்த்தீங்கன்னா அஸ்பி அல்லாஹு லிமா அஹம்மனி அப்படின்னு என்ன அர்த்தம்னா, என்னுடைய எல்லா கவலைகளுக்கும் எனக்கு அல்லாவே போதுமானவன், அவனே என் கவலை எல்லாத்தையும் போக்கிடுவான் அப்படின்னு அர்த்தம். அப்ப இதை பத்து முறை ஓதிக்குங்க, உங்க எல்லா கவலையும் அல்லாஹ் போக்கிடுவான். அஸ்பி அல்லாஹு லிமா அஹம்மனி, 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 அஸ்பி அல்லாஹு லிமா அஹம்மனி. அடுத்து மூன்றாவதா பார்த்தா அஸ்பி அல்லாஹு லிமன் பகா அலைய அப்படின்னு என்ன அர்த்தம்னா, என் மீது யாரெல்லாம் அநியாயம் செய்றாங்களோ அந்த விஷயத்துல அல்லாஹ்வே போதுமானவன், அவனே அவர்களை தட்டி கேட்பான் அப்படின்னு அர்த்தம். அப்ப இதை பத்து முறை ஒதுக்குங்க. உங்க அநியாயக்காரர்களை விட்டு, உங்களுக்கு அநியாயம் செய்பவர்களை விட்டு அல்லாஹ் உங்களை பார்த்துப்பான். அஸ்பி அல்லாஹு லிமன் பகா அலைய, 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 அஸ்பி அல்லாஹு லிமன் பகா அலைய. அடுத்தது அஸ்பி அல்லாஹு லிமன் ஹசதனி அப்படின்னா என் மீது யாரெல்லாம் பொறாமைப்படுறாங்களோ அவங்க விஷயத்துல எனக்கு அல்லாஹ்வே போதுமானவன், அவனே அவர்களை விட்டு என்னை பாதுகாப்பான் அப்படின்னு அர்த்தம். அஸ்பி அல்லாஹு லிமன் ஹஷதனி, அஸ்பி அல்லாஹு லிமன் ஹஷதனி, அஸ்பி அல்லாஹு லிமன் ஹஷதனி, அஸ்பி அல்லாஹு லிமன் ஹஷதனி, அஸ்பி அல்லாஹு லிமன் ஹசதனி, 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 அஸ்பி அல்லாஹு லிமன் ஹசதனி. இப்ப கடைசியா ஐந்தாவது வசனம் பார்த்துட்டு அடுத்தது மறுமைக்கான வசனத்தை பார்க்க போறோம். இதுல இப்ப ஐந்தாவது வசனம் என்னன்னா அஸ்பி அல்லாஹு லிமன் காதனி பிசூஹின் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, தீங்கிழைத்து எனக்கு மோசடி செய்யறாங்க பாருங்க, அவங்க விஷயத்துல எனக்கு அல்லாஹ்வே போதுமானவன் அர்த்தம். நல்லா கவனிச்சிங்களா? நம்ம அஞ்சு வாசகத்திலையும் நம்ம என்ன சொல்லியிருக்கோம், இந்த உலகத்துல நமக்கு தேவையான விஷயங்களையும் இந்த உலகத்துல நமக்கு வரக்கூடிய விஷயங்களையும் பத்தி சொல்லி அல்லாஹ் நீ பார்த்துக்கோ, உங்ககிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டு நீ அதெல்லாம் கவனிச்சுக்கோ நம்ம ஓதிட்டு இருக்கோம். அதனாலதான் நபி அவர்கள் சொன்னாங்க, இம்மைக்கும் மறுமைக்கும் இதுவே ஒரு மனிதனுக்கு போதுமானதுன்ட்டு. இப்ப இந்த அஞ்சாவது வாசகத்தை பத்து முறை ஓதிடலாமா? அஸ்பி அல்லாஹு லிமன் காதனி பிசூ இன், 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 அஸ்பி அல்லாஹு லிமன் காதனி பிசூ இன். இப்ப அஞ்சு வாசகங்கள் இம்மைக்கு முடிஞ்சிருச்சு. அப்படியே நம்ம மறுமைக்கும் பார்த்தலாம். எப்படி உலகத்துக்கு நம்ம கேட்டோமோ அந்த மாதிரி ஒன்னொன்னா சொல்லி மறுமைக்கு நம்ம மவுத்துல ஆரம்பிச்சு மறுமை வரையும் எல்லாத்தையும் கேட்டலாம். அதுல முதல் வாசகம் பாத்தீங்கன்னா அஸ்பி அல்லாஹு இந்தல் மௌத்தி அப்படின்னா எனக்கு மௌத்துடைய விஷயத்துல, அந்த மரணத்துடைய நேரத்தில் எனக்கு அல்லாஹ்வே போதுமானவன். அப்ப மரண திருவாயில அல்லாஹ் நம்மளை பார்த்துக் கொள்வான். இப்ப நம்ம மறுமைக்காக ஓதுறது எல்லாமே ஒவ்வொன்றையும் வந்து ஏழு முறை ஓதிக்கொள்ளுங்க.
அஸ்பி அல்லாஹு இந்தல் மௌத்தி, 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 அஸ்பி அல்லாஹு இந்தல் மௌத்தி. அடுத்தது அஸ்பி அல்லாஹு இந்தல் மஸ் அலதி ஃபில் கப்ரி. கபர்ல கேட்கக்கூடிய கேள்வி கணக்கின் போது அல்லாஹுவே எனக்கு போதுமானவன் அர்த்தம். இதை ஓதுங்க. அஸ்பி அல்லாஹு இந்தல் மஸ் அலதி ஃபில் கப்ரி, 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 அஸ்பி அல்லாஹு இந்தல் மஸ் அலதி ஃபில் கப்ரி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அஸ்பி அல்லாஹு ஹிந்தல் மீஜானி அப்படின்னா மீஜான் தராசுல என்னுடைய நன்மையும் தீமையும் வைக்கும் போது அல்லாஹுவே எனக்கு போதுமானவன் அர்த்தம். இதை ஏழு முறை ஓதிக்கொள்ளுங்க. அஸ்பி அல்லாஹு இந்தல் மீசான், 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 அஸ்பி அல்லாஹு இந்தல் மீசான். அடுத்தது அஸ்பி அல்லாஹு இந்த சிராத்தி, சிராத்தல் முஸ்தகிம் பழத்துல அல்லாஹுவே போதுமானவன். இதை ஓதிக்குங்க. அஸ்பி அல்லாஹு இந்த சிராத், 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 அஸ்பி அல்லாஹு இந்த சிராத். கடைசியா அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனிபு. எனக்கு எல்லாத்துக்கும் அல்லாஹுவே போதுமானவன், அவனை தவிர வேற யாருமே வணக்கத்துக்குரிய நாயன் இல்லை, அவனை தவிர நான் யார் மேலேயும் நம்பிக்கையும் வைக்கல, அவன் பக்கம் தான் நான் திரும்பி போவேன் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ இதை ஏழு முறை ஓதிக்கோங்க. அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனிபு, அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனிபு, அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனிபு, அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனிபு, அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனிபு, அஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனிபு. அல்ஹம்துலில்லாஹ். இது எவ்வளோ பயனுள்ளதாக இருக்குது பாருங்க. இதே மாதிரி நம்ம தினமும் போட்டு வரோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பார்த்து வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.